அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் இந்த உலகிற்கு வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை தமது சொற்பொழிவுகள் மூலமாகவும் நூல்கள் மூலமாகவும் வெளியிட்டவர்தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் தயா விளக்க மாலை பாடல்களுக்கு உரை விளக்கமாக சொற்பொழிவாக ஆற்றியிருக்கிறார்கள். இதுவரை 21 பாடல்களுக்கு அவர்கள் ஆற்றிய அந்த உரை விளக்கம் சொற்பொழிவு அன்பர்களின் தகவலுக்கு ஒலிவடிவாக தரப்பெற்றது. இன்றைய நாளிலே தயவு வாழ்வு 22 2/8/1981 நாள் சொற்பொழிவாற்றியது. இன்று 22வது பாடலுக்கு பொருள் காண்போம். இதுவும் ஒரு வகையில் முக்கியமானதாகும். உரைத்திடற்கரிய ஒரு பெரும் வெளியில் ஓங்கிடு பொன்புரை ஓங்கல் கரைத்திடற்கரிய கணக்கிலச் சோதி கடவுளர் கோலக கோலம் நிறைத்திடக் கொண்டு நிலை பெறத்தாங்கு நினைக்குண ஆற்றலை கொண்டு திரைத்திடுமேனி சிலிர்த்திட நின்று சினந்தகங்கரித்தலற்றேனே. உரைத்திடற்கரிய ஒரு பெரும் வெளியில் இறைவன் அகண்ட பெருவெளி முற்றிலும் நீக்கமற நிறைந்துள்ளார். அகண்ட பெருவெளியின் தோற்றமோ அளவற்றது. நாம் புற கண்களினால் காணும் வானம் ஒரு சிறு பகுதியே. இந்த வான்வெளி எவ்வளவு தூரம் பறந்து விரிந்து கிடக்கின்றது. நாம் மட்டும் ஒரு வெளியிடத்தில் தனித்து நின்றால் நம்மைச் சூழ வானம் குடை போல கவிந்திருப்பதை காண்கிறோம், உணர்கிறோம். நாம் எவ்வளவு தூரம் சென்றாலும் அது நீண்டு கொண்டே போகிறது. நாம் எந்த இடத்தில் நின்றாலும் நடுவில் நிற்பதாகவே தோன்றும். ஆகையால் அதற்கு ஒரு எல்லை இல்லை, முடிவும் இல்லை. இதனால்தான் வானில் தோன்றும் நிலவு நாம் நடந்து சென்றால் அது கூடவே வருவதைப் போலவும், எங்கிருந்து பார்த்தாலும் அது நம் பார்வையில் இருப்பதாகவும் தோன்றுகிறது. வான்வெளியின் தொலைவும் அப்படித்தான் உள்ளது. இங்கிருந்து பார்த்தால் வானம் அருகில் இருப்பது போலவும் வானத்தை தொட்டுவிடலாம் போலவும் தோன்றும். ஆனால் நாம் வானை நோக்கி பயணம் செய்ய செய்ய அதுவும் சென்று கொண்டேதான் இருக்கும். இவ்வாறு எத்தனை ஒளியாண்டுகள் பயணம் செய்தாலும் வானின் உயரத்தை அறிய முடிவதில்லை. ஒளியாண்டு என்பது ஒளியின் வேகம் நொடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் ஆகும். இதை போலவே ஒரு ஆண்டுக்கு கணக்கிட்டால் எவ்வளவு தூரம் கிடைக்குமோ அதுவே ஒளியாண்டு எனப்படும். ஆயிரக்கணக்கான ஒளியாண்டுகள் ஆனாலும் வான்வெளியின் தொலைவை அறிய முடிவதில்லை. இன்றைய அறிவியல் உலகம் அண்டவெளியை பற்றி அறிய எவ்வளவோ முயற்சிகள் செய்கிறது. ஆனால் அவை பயனற்றவையாகவே உள்ளன. கலைக்கதிர் என்னும் இதழில் அண்டவெளிக்கு அப்பால் என்னும் ஒரு கட்டுரை எழுதப்பட்டுள்ளது. அதில் அண்டவெளிக்கப்பால் என்ன உள்ளது என்பதை பற்றி சொல்லவில்லை, சொல்ல முடியவில்லை எனப்பட்டுள்ளது. அந்த உண்மையை வெறும் விஞ்ஞான அறிவு கொண்டு அறிய முடியாது. அருளோடு கூடிய மெய்ஞானத்தால் மட்டுமே அறிய முடியும். அவ்வாறு உள்ள அண்டவெளியிலும் அதற்கு அப்பால் உள்ள மாபெரும் வெளியிடத்தும் இறைவன் ஒளி வண்ணமாக விளங்கி கொண்டுள்ளார். அவ்வாறு விளங்கி கொண்டுள்ள பரம்பொருள் ஓங்கிடு பொன்புரையோங்கல் என்று வர்ணிக்கப்படுகின்றார். ஓங்கிடும் என்றால் வளர்ந்திடும், பொன்புரை பொன் போன்ற மலை எனப்படுகிறது. ஓங்கல் என்றால் நிலையானது, மாறாதது, அசையாதது என்ற பொருளும் உடையது. பொன்புரை என்றால் பொன்னியல் கலந்து மறைந்துள்ளது என்ற பொருளும் தருகின்றது. அண்டவெளியில் பொன் மலையாக இருக்கும் பரம்பொருள் அணு அணுதோறும் உள்நின்று விளங்கி கொண்டுள்ளார். ஆனால் அந்த பொன் வடிவ ஆன்ம ஜோதி வெளிப்பட்டு விளங்க அதனைச் சூழ எண்ணற்ற தேக வடிவங்கள் வந்து வந்து போகின்றன. புறத்தோற்றம் மாற்றம் அடைகிறது, அழிகிறது. ஆனால் உள்ளே மறைபட்டுள்ள ஆன்ம ஜோதி பொன் மலையாக நிலைத்து விளங்குகின்றது. பொன் எப்படிப்பட்டது? சுத்தமானதா, கலப்படமா, சரியான மாற்று உடையதா என்பதை கண்டுபிடிக்க அதை கல்லில் உரைத்து மாற்று கண்டுபிடிப்பர். சுத்தமான பொன் சொக்கத்தங்கம், நகைகள் செய்ய உதவுவதில்லை. அதனோடு தாமிரம் கலந்துதான் நகை செய்ய வேண்டும். உலகப் பொன்னின் மாற்று பத்தரை என்பர். இந்த பொன்னை உரைத்து பார்க்கலாம், மாற்று அறியலாம். ஆனால் எங்கும் நிறைய அருட்ஜோதி பொன்னின் மாற்று உரைத்திடற்கரியது ஆகும். இங்கு உரைத்தல் என்றால் கல்லின் மேல் உரைத்து பார்த்தல். இங்கு உரைத்திடற்கரிய என்னும் சொல் இருபொருளில் வந்துள்ளது. ஒன்று உரைத்து பார்த்து மாற்று காண முடியாது என்பது, மற்றொன்று இதன் மாற்று இன்னதுதான் என்று சொல்ல முடியாதது என்பது ஆகும். இக்கருத்தையே மாற்றறியா செழும்பசும் பொன் என்னும் வரிகள் விளக்குகின்றன. உலகப் பொன்னின் மாற்று பத்தரை என்பதும் தத்துவ கருத்து உடையதே. ஆன்மாவில் வெளிப்பட்டு விளங்கும் அருட்ஜோதியின் மாற்று 1008 என சொல்லப்பட்டுள்ளது. மனித தேகம் 96 தத்துவங்கள் அடங்கியுள்ளது. ஆகையால் 1008/96 எனில் பத்தரை ஆகும். இங்கு 1008 என சொல்லப்பட்டது 1000 + 8 என்பது. 1000 என்ற எண் சகஸ்திர தலத்தை குறிப்பது. 1000 இதழ் தாமரை பீடத்தில் விளங்குகின்ற அருட்ஜோதி. 8 என்பது அகரம், அகண்ட ஆகாச வெளியை குறிப்பது. மனிதனில் தலைநடு விளங்கும் மெய்யறிவு பீடமே 1000 இதழ் தாமரையாகவும் அதனைச் சூழ்ந்த சிதாகாசமே ஆகாச வெளியையும் குறிக்கின்றது. அவ்விடத்தில் விளங்கும் அருள் ஒளி விளக்கே பொன் மலையாகும். மேலும் 1 என்பது ஏகமான இறைவன், 8 என்பது ஆன்ம உடலாகும். இவ்விரு எண்களுக்கு இடையில் ஒரு 0 சேர்த்தால் 108 ஆகும். இரு பூச்சியங்கள் சேர்த்தால் 1008 ஆகும். கோவில்களில் 108 அர்ச்சனை, 1008 அர்ச்சனை போன்றவைகள் நடத்தப்படுவதை அறிவோம்.
108 என்பது மனம் அடங்கும் தன்மையையும், 1008 என்பது அருள் ஒளி நிலையில் ஒன்றும் தன்மையையும் விளக்குவதாகவும் அமைந்துள்ளது. ஓங்கல் என்றால் ஓங்கி வளர்தல் என்று பொருள் கொள்ளலாம். மற்றொன்று ஓம் பிளஸ் கல் என்பது ஓங்காரத்தின் உட்பொருள் அருள் ஆகும். கல் என்பது ஏகமாய் விளங்கும் அருட்ஜோதியை குறிப்பது. இறைவன் அருட்ஜோதி வடிவோடு அருள் தன்மையோடு எங்கனும் எப்பொழுதும் நிலைத்து நின்று விளங்கும் தன்மையை விளக்குகின்றது இந்த ஓங்கல் என்னும் சொல். ஓம் என்பது அருள் ஒளி வடிவாக அணு அணுதோறும் உள்நின்று ஒளிர்வதை நாம் அறியலாம். உலகில் எந்த உயிர்களின் கருப்பிண்ட வடிவமும் ஓங்கார வடிவில் முதலில் தோன்றி வளர்வதை காண்கிறோம். விதைகள் முளைத்து வளரும்போது ஓங்கார வடிவில் இருப்பதை அறியலாம். மேலும் ஓம் என்னும் பிரணவமே ஓங்காரநாதமாக ஒளி வடிவில் எங்கும் எப்பொழுதும் நிரம்பியுள்ளதை அறியலாம். வீசும் காற்றிலும் கடல் அலைகளின் இரைச்சலிலும் ஓம் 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 என்னும் பிரணவ மந்திரத்தின் ஒலியை கேட்கலாம். இவ்வாறு இறைவன் அகண்ட பெருவெளியில் என்றும் நிலையான பொன்மலையாக திகழ்வதை இவ்விருவரிகள் விவரிக்கின்றன. கரைத்திடற்கரிய கணக்கிலாச்சோதி கவின்பெரு கோளக கோளம் என்னும் வரிகளால் கோளம் என்றால் உருண்டை வடிவம் என்று பொருள். நாம் வாழும் நில உலகம் மற்றுமுள்ள கிரகங்கள் எல்லாமே கோள வடிவம் ஆகும். வான்வெளியில் நாம் காணுகின்ற ஒரு சூரியனின் ஒளியின் அளவும் வெப்பமும் அளவிட்டு சொல்ல முடியாது. இந்த சூரியனை விட 1000 லட்சம் மடங்கு பெரிதான ஆற்றலுடைய ஜோதிக்கோளங்கள் எத்தனை உள்ளன? எண்ணற்று காணப்படும் விண்மீன்கள் எல்லாமே ஜோதிக்கோளங்கள் தான். அவை ஒவ்வொன்றையும் சுற்றி எத்தனை கோள்கள் உள்ளன? இவை தவிர ககோளம் எனப்படும் அண்டவெளிக்கு அப்பால் உள்ள வெட்ட வெளியிலும் நிறைந்துள்ள கோள்கள் எத்தனை? இவை அத்தனையும் அண்டவெளியில் சுழன்று கொண்டே உள்ளன. ஈர்ப்பு சக்தியால் சுழல்கின்றன என்றாலும் காலங்காலமாக ஈமியம் பிசகாமல் அவை அனைத்தும் அதனதன் பாதையில் சுழன்று கொண்டே இருக்கின்றன. இதற்கு முன்னும் இருந்தன, இனியும் இருக்கும். இந்த இயக்கங்கள் எவ்வாறு நடைபெறுகின்றன? இந்த சுழற்சி எங்கும் எப்பொழுதும் எதிலும் நடைபெற்று கொண்டே உள்ளதாகும். கோள்கள் சூரியனை சுற்றுகின்றன. சூரியன் மேருவை சுற்றுவதாகச் சொல்லுவர். அண்டங்களில் நடைபெறும் இந்த சுழற்சி அணுவிலும் நடைபெறுகிறது. அணுவில் புரோட்டான் மையமாக கொண்டு எலக்ட்ரான்கள் சுழல்கின்றன. கருவை மையமாக கொண்டு சப்த தாதுக்கள் சுழல்கின்றன. இங்கு பகோளம் என்ற சொல்லுக்கு பொருள் காண்போம். பூமிக்கு மேலுள்ள வான மையப்பகுதியில் கிழக்கிலிருந்து மேற்காக நடுக்கோட்டிற்கு இருபுறத்தும் 20-20 டிகிரியில், அதாவது டிகிரியில் அல்லது பாகையில் ஒரு பாதை வரைந்தால் போல் இருக்கும். இந்த பாதையில்தான் 27 நட்சத்திரங்களும் அமைந்துள்ளன. இதனை விடுத்து தெற்காகவோ வடக்காகவோ உள்ளவற்றை கணக்கிடப்படாது. பாதை போன்ற இதனையே பகோளம் என்று சொல்வர். இவைகளின் தோற்றமும் இயக்கமும் எல்லாம் எவ்வளவு காலம் தொட்டு நடைபெறும் செயல்கள் இடைவிடாமல் கணநேரமும் தவறாமல் நடைபெற்று வருகிறதே. இன்றைய அறிவியல் மேதைகள் செயற்கைக்கோள்கள் செய்து இயக்குகிறார்களே, அவற்றில் எத்தனை தவறுகள் ஏற்படுகின்றன, எத்தனை செயல்படாமல் சிதைந்து போகின்றன. சாலைகளில் கொஞ்சம் நெரிசல் ஏற்பட்டாலே ஒன்றுக்கொன்று மோதி விபத்துகள் ஏற்படுகின்றனவே. அண்டவெளியில் இத்தனை ஜோதிக்கோளங்களும் எப்படி தவறு நேராமல் இயங்கி வருகின்றன? அவற்றை இயக்குகின்ற சக்தி எது? அதுவே அருட்பெருஞ்சோதியின் அருட்சக்தியாகும். அருட்பெருஞ்சோதி என்றதும் அது நாம் காணும் சூரியனோ சந்திரனோ நெருப்போ மின்சார ஒளியோ மின்னல் போன்ற ஒளியோ என எண்ணிவிடக்கூடாது. சூரிய ஒளி அதிக வெப்பம் உடையது. நெருங்கிச் சென்றால் எரித்து சாம்பலாக்கிவிடும். விலகிச் சென்றால் அதன் தன்மையை அறிய முடியாது. பூமி ஒன்றுதான் சூரியனிடமிருந்து சரியான தூரத்தில் இருந்து கொண்டு வெப்பமும் ஒளியும் பெற்றுக்கொள்கிறது. சனி பனி மூடியிருக்கும். சந்திரனுக்கு குறைவான ஒளிதான் உண்டு, வெப்பம் இல்லை. எனவே உயிரினங்கள் உயிர் வாழ முடியாது. ஆகையால் இவற்றிற்கெல்லாம் காரணமான அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அண்டவெளியில் அகண்ட ஜோதியாய் பொன் மலையாக விளங்கி கொண்டு நம்மில் அகத்தே ஒரு ஒளி விளக்காக பொன்மயமான தோற்றத்தோடு விளங்கி கொண்டுள்ளார். இந்த அருள் ஒளி அகமிருந்து விரிந்து உயிரிலும் உடலிலும் பரவ வேண்டும். வள்ளல் பெருமானும் இந்த அருட்பெரும் ஜோதியை தம்முள்ளே கண்டார். அந்த ஒளி நிலையிலிருந்து அதுவே தாமாக வாழ்ந்து வந்தார். நம்முடைய புறக்கண்களுக்கு தூலதேக வடிவோடு தோன்றினார். ஆனால் அவர் உண்மையில் ஒளி நிலையிலிருந்து விரிந்து ஒளி வண்ணமாகவே வாழ்ந்து வந்தார். எனவே இவர் சென்று ஜோதியிற் கலந்து மறையவில்லை. சத்தியஞான சபையினின்று ஜோதியை எழுந்து வந்து இவரில் கலந்து என்றும் விளங்குகின்றது. இதனை வள்ளல் பெருமான் வாக்கினாலேயே அறியலாம். பின்சாரும் இரண்டரை நாழிகையிலே எனது பேருடம்பிற் கலந்துளத்தே பிரியாமல் இருப்பார். இவ்வுண்மையை விளக்கும் வகையில் திருவருட்பாவை தைப்பூசத்திற்கு மூன்றாம் நாள் கொண்டு வந்து மேட்டுக்குப்பத்தை தரிசிக்கிறார்கள். இவ்வாறுள்ள அருட்பெருஞ்சோதியின் அருள் ஆற்றலாலேதான் ஐஞ்செயல்கள் நடைபெறுகின்றன என்னும் உண்மையை கூட சாத்திரங்களாலோ தந்திரங்களினாலோ அறிந்து கொள்ள முடியாது. அவ்வருட்சக்தியை நம்முள் இருந்து உணர்த்தினால்தான் உணர முடியும். இதனை சாத்திரங்களெல்லாம் தடுமாற்றம் சொல்வதன்றி நேத்திரங்கள் போர்க்காட்ட நேராவே நேத்திரங்கள் சிற்றம்பலவன் திருவருள் சீர்வண்ணமென்றே உற்று இங்கு அறிந்தேன் உவந்து என்ற திருவருட்பா பாடலினால் அறியலாம். இறைவனின் இத்தனை அருட்பேராற்றலை விளைக்கும் நினைக்கும் போது நமது உடலும் உள்ளமும் சிலிர்க்கின்றது. நம்மை எப்படி பெரியோர்கள் என்று சொல்லிக்கொள்ள முடியும்? நாம் செய்யும் செயல்கள் எப்படி அற்பமானதாக இருக்க முடியும்? எப்படி அற்புதமானதாக இருக்க முடியும்? நம்மை உயர்வாக எண்ணி பெருமை கொள்கிறோமே, அது எவ்வளவு அற்பமானது! அறியாமையின் காரணமாக கர்வம், கோபம் கொண்டு நாம் செய்த செயல்களையும் பேசிய பேச்சுக்களையும் எண்ணி பார்த்தால் அந்த சிறுமை கண்டு நாண வேண்டும். இவ்விழிந்த நிலைகள் மாறி தயவுடன் வாழுதல் வேண்டும். இன்று ஆடி 18 என்னும் திருநாள். இந்நாள் மிக முக்கியமான ஒரு நாள் ஆகும். 18 என்பதை 18 என எண்ணால் எழுதுகிறோம். இதில் பல சிறந்த கருத்துக்கள் அடங்கியுள்ளன. சூரியன் 1 எனில் அதனைச் சுற்றி வரும் கோள்கள் 8. ஆன்மநிலை 1 எனில் அதனைச் சூழ இருப்பது எண்சான் 8. உடல் எண்சான் உடலை புரி அட்டகாயம் என்பர். நமது உடல் 8 தத்துவங்களால் ஆனது. பஞ்சபூதங்கள் என்பவை 5. சூரியன், சந்திரன், ஆன்மா என்னும் 3.
அட்ட வட்ட நட்ட மிட்ட சிட்ட வட்ட மூர்த்தியே என்னும் பாடல் வரியினால் அறியலாம். தமிழ் மொழியில் மெய்யெழுத்துக்கள் 18, 18ஆம் படி, 18ஆம் பெருக்கு என்பவை பற்றி நாம் அறிவோம். நந்தவனம் என்று சொன்னால் அங்கு 18 வகையான மரங்கள் இருந்தால்தான் நந்தவனம் ஆகும். விருந்தில் 18 வகை காய்கறிகள் வைக்க வேண்டும் என்பர். புராணங்கள் 18, தமிழ்நாட்டில் தோன்றிய சித்தர்கள் 18 பேர். அவர்கள் எப்பொழுதும் 18 பேர்தான். சுந்தரமூர்த்தி நாயனார் வெள்ளை யானை மீது ஏறி கைலாசம் சென்றது 18வது வயதுதான். இயேசு கிறிஸ்து சுமந்த சிலுவையின் நீளம் 18 அடி. சிலுவையின் நடுப்பகுதி 1, அதை சுற்றியுள்ள பகுதியை வெட்டி எடுத்து சேர்த்தால் மனித வடிவம் தோன்றும், அதுவும் 8. இவ்வாறு அமைந்துள்ள 18 உண்மை கண்டு எல்லோரும் நலம் பெறுவோம். ஒன்றான கடவுள் நம்மோடு ஒன்றாகவே இருக்கும் உண்மையை நாம் அறிந்து அதுவாய் இருந்து கொண்டு என்றும் வாழ வகை செய்யவே இந்த மா பிரபஞ்ச அண்ட பிண்ட இயக்கமெல்லாம் வெளியாக்கப்பட்டு உள்ளனவாம். இந்த வெளிப்பாடுகள் இல்லையேல் கடவுளரின் அருட்பேருண்மை வெளிப்பட சாத்தியமில்லையாம். எனவே இன்று திருவருள் வளத்தால் இறை ஒளியோடு ஒன்றி இருந்து கொண்டு எண்டிசையும் இன்பானுபவம் என்றென்றும் தழைத்தோங்க வாழ்வோமாக. இதுவே தயவு இன்ப வாழ்வாக காண்கின்றோம். தயவு. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, தயவு.